நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரை.
நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு
செகண்ட் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அந்நியராகிய அந்த தீவார்
அந்நியராகிய அந்த மெலித்தா தீவார்
எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல.
எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சம் அல்ல.
அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள்.
ம் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். இப்ப நனைந்து, முற்றிலுமா நனைந்து கப்பல்ல இருந்து என்ன பண்ணாங்க அவங்க? ஜீவன் தப்ப என்ன பண்ணியிருக்காங்க? கப் தண்ணியில இறங்கி நனைந்து முற்றிலுமாய் வந்திருக்காங்க. ஒரு தீவுக்கு வராங்க. அந்த தீவின் பேர் மெலித்தா. அந்த தீவில் இருக்கிறவங்க இவங்க என்னதான் கஷ்டப்பட்டு வராங்கன்னு சொல்லி அன்பின் நிமித்தமாக, பேசிக்கா ஒரு அன்பின் நிமித்தமாக என்ன பண்றாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. இன்னைக்கு உலகத்தாருக்கு இருக்கிற அன்பு கூட அநேக கிறிஸ்தவருக்கு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பரிதாபமா இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற கம்பேஷன் கூட நமக்கு என்ன பண்றது இல்ல, இருக்கிறது இல்ல. அது வந்து ரொம்ப பரிதாபமான நிலை. இன்றைக்கு இயேசுனிடத்துல கேட்கணும், எல்லாம் இருந்தும் அந்த அன்பு இல்லைன்னா ஓசையிடுகிற அவ்வளவுதான். நம்மளை பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் சொல்லுவாங்க. ஓசையிடுகிற கைத்தாளம் கேட்கறதுக்கு மட்டும்தான் பிரயோஜனம். அதை தவிர அதை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர இந்த கைத்தாளத்தை வச்சு என்ன பண்ண முடியாது, வேற எதுக்கும் பயன்படாதது போலவே இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அநேகர் அன்பில்லாமல் ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷை பேசினாலும் எதற்கும் பிரயோஜனம் இல்லை. ஆமென். ஆவியானவர் வர வர, நான் தான் சொல்லிட்டேன் முதல்ல, உதடுகள் மாத்திரம் இல்லை, இடம் கொடுத்து அவர் எல்லாத்தையுமே டேக் ஓவர் பண்ணுவார். ஹல்லேலூயா. அந்த தீவார் அவர்களுக்கு பாராட்டின கொஞ்சம் எப்படி பாருங்க, நிறைவாய் அன்பு செலுத்தி இருக்கிறாங்க. ஆமா, அதுதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. தேவன் என்று தெரியாம நிறைய பேருக்கு என்ன என்ன பண்ணிருக்காங்க நமக்கு தெரியாது. ஆண்டு நம்மள எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, ஒரு டெரிட்டரியிலிருந்து இன்னொரு டெரிட்டரி, இல்ல ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு முன்பாக நம்மை பரிசோதித்ததுக்கு அப்புறமா தான் ப்ரொமோஷன் தருவார். ஆமென். டெஸ்ட் இல்லாம இந்த உலகத்துல ஒருத்தரும் உயர்ந்ததே இல்லை, வாய்ப்பே இல்லை. அதுவும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சோதிக்கப்படாமல் ஒருவரும் பொன்னாக விளங்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்ப நீங்க இன்றைக்கு உயரத்துல யாராவது ஒருத்தரை பாக்குறீங்க, உயர்த்தி யாராவது ஒருத்தரை கர்த்தர் வச்சிருக்காருன்னா நிச்சயமா அவங்க டெஸ்ட்ல பாஸ் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, இல்லைன்னா பிசாசுக்கு இடம் கொடுத்து அவன் கொடுக்கிற ஐஸ்வர்யத்தின் பேர்ல என்ன பண்ணுவாங்க, உயர்ந்திருப்பாங்க. இந்த ரெண்டு கேட்டகரி தான். கர்த்தரால் ஒரு மனுஷன் உயர்த்தப்பட்டிருப்பான் என்று சொன்னால் நிச்சயமாய் அவன் பரிசோதனைக்கு பின்பாகத்தான் உயர்வு அவனுக்கு வந்திருக்கும். அல்லேலூயா, ஆமென். அப்படி ஒருவேளை சில சில நபர்களை கர்த்தர் அனுப்பி நமக்கு ஒரு பரிசோதனை வச்சிருப்பார். இரக்கமுள்ளவருக்கு அவர் இரக்கமுள்ளவராக இருப்பார். நீங்க இறங்காததுனால கர்த்தருடைய இரக்கம் என்ன பண்ணிருக்கோம், நான் போயிருச்சுன்னு சொல்ல மாட்டேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
I will not say that is taken from you. It's waiting. நீங்க இரக்கமா இருக்கு, உங்க நீங்க உங்க மாமியாருக்கு செய்யற இரக்கம், நீங்க உங்க மருமகளுக்கு செய்கிற இரக்கம், நீங்க உங்க சுற்றி இருக்கிற பந்தத்தாருக்கு செய்கிற இரக்கம், அதை கர்த்தர் கவனிப்பார். If you are compassion, அவர் உங்க மேல மனதுருக்கமா இறங்குவார். நீங்க அந்த மற்றவர்களுக்கு செய்கிற அந்த கிருபை, கர்த்தர் அப்படி இருப்பார். உத்தமனுக்கு அவர் உத்தமனா இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் எனக்கு promotion கிடைக்கல, ஏன் எனக்கு உயர்வு கிடைக்கல? உத்தமமா இருந்தா தேடி வரும். அல்லேலூயா. ஒருவேளை சில கால தாமதங்கள் நீங்க சந்திக்கலாம். ஆனா கால தாமதம் என்பது உத்தமத்தை பரிசோதிக்கிற நேரம். சவு சாமுவேல் கால தாமதமானது எதுக்கு? சவுலுக்கு பொறுமை இருக்கான்னு கர்த்தர் பார்த்தார். Yes or no? கொஞ்சம் கால தாமதம் சாமுவேல் ஆன உடனே சவுல் என்ன பண்ணிட்டாரு? பலி செலுத்திட்டார். Delays are dangerous. நான் சொல்லுவேன், பிள்ளை கால தாமதம் ஆகுதா இயேசு விட்டு பின்வாங்கிறாதீங்க. உயர்வுகள் கால தாமதம் ஆகுதா இயேசு விட்டு பின்வாங்கிறாதீங்க. கர்த்தர் உங்களை கூர்மையா பார்ப்பாரு. தாமதமான நேரங்கள் தான் கர்த்தருடைய கண்கள் ஒரு மனுஷன் மேல உற்று கவனிக்கிற நேரம். அப்பா கொடுத்தாலும் கொடுக்க விட்டாலும் நான் உங்களை பிடிச்சுக்குவேன். இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். என்ன பத்தாயிரம் இன்க்ரிமெண்ட் கொடுத்துருவாங்களா? ஒரு நிமிஷத்துல பத்தாயிரம் செலவாயிரும். அந்த பத்தாயிரத்துக்காக இயேசுவை நான் விட மாட்டேன். உம்மை நான் மறுதளிக்க மாட்டேன். உம்மை பார்த்து கேள்வி கேட்க மாட்டேன். நீர் இருக்கிறீரா இல்லையா, கண் தெரியுமா கண் தெரியாதான்று கேட்க மாட்டேன். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் ஆசை நீர் ஒருவரே. அல்லேலூயா. அப்படி சொல்லுகிறவர்களுக்கு எல்லாமே தேடி வரும். ஆமென். நிச்சயமா தேடி வரும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா ஒரு பரிசோதனை இருக்கு. எல்லாமே உயர்வுகளுக்கு முன்பாக ஒரு பரிசோதனை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அக்கா வந்தது பரிசோதனை தான். கர்த்தர் தான் அந்த அக்காவை அனுமதிச்சாரு. அந்த சோதனை வந்தது ஒரு பரிசோதனை தான். அந்த சோதனை நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க, என்ன பேசுனீங்க, என்ன சொன்னீங்க, என்ன செஞ்சீங்க, நீங்களும் அவ செஞ்சா நானும் செய்வேன் பழி வாங்கியிருந்தீங்கன்னா கர்த்தருடைய கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்க அந்த நன்மையை கொஞ்சம் பாஸ் பண்ணியிருப்பார், எடுக்கல. ஆமென். மறுபடியும் ஒரு டெஸ்ட் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த டெஸ்ட்ல ஜெயிக்க எனக்கு கிருபை தாங்கப்பா. ஆமென். அரியர் வச்சோன்னா என்ன பண்றோம்? ஆறு மாசம் கழிச்சு படிச்சு மறுபடியும் எழுதுற மாதிரி ஆறு மாசம் டிலே ஆயிடும். உடனே என்ன பண்ணணும்? நம்ம படிச்சு திருப்பி எழுதணும். ஆமா ஆமா, அப்பா நடந்த போது என்ன பண்ணிட்டேன், நான் பேசிட்டேன், இப்ப நான் பேச மாட்டேன், இப்ப ஆண்டவரே அப்படின்னு கையை தூக்கி நின்றுங்க. நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், அடுத்தடுத்து சில வசனங்களை காண்பிக்கிறேன். அதன் மூலமா நிறைய ரகசியங்களை இன்றைக்கு நீங்க கற்றுக்கொள்ள போறீங்க. ஆமென். அந்த தீவார் பாராட்டின அன்பு கொஞ்சம் அல்ல. ஒரு ஒரு அந்நியர்களுக்கு, ஒரு பெயர் தெரியாத முன்பின் தெரியாதவர்களுக்கு அன்பு செலுத்தி அனல்ல அக்கினியை மூட்டுறாங்க. இப்ப இந்த வசனம், என்னுடைய கணவர் இந்த பிரசங்கத்தை, இந்த பகுதியை வந்து ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு நல்ல பிரசங்கம் செய்வார். அதுல இருந்து ஒரு குறிப்பை நான் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். <laughs> ஓகே, இப்போ அவர் அந்த பிரசங்க அந்த அந்த பகுதி உங்களுக்கு தெரிஞ்சதுனால அது ஒரு கதையை போல உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்போ அக்கினி எரிந்து கொண்டே இருக்கு. அக்கினி எரி எரி என்ன பண்ணணும்? விறகை போடணும். இப்போ விறகை கொண்டு வருகிறதற்கு எல்லாரும் என்ன பண்றாங்க? போய் அவங்கவுங்க பார்ட்டிசிபேஷன் போய் விறகு எடுத்துடுறாங்க. பவுல் என்ன பண்றாரு? ஆமா, பவுல் என்ன பண்றாரு? அவரும் போய் விறகு எடுத்துறாரு. விறகை எடுக்கிறார், நடக்கிறார், அக்கினி கிட்ட வரார். ஆனா அந்த டைம் எல்லாம் அதுக்குள்ள ஒண்ணு இருந்தது, விரியன்.
இந்த விரியன் அதுக்குள்ள என்ன பண்ணிட்டே இருந்துச்சு? தூக்கிட்டு போகும்போது கூட ஏன்னா நல்லா தாலாட்டு போடுறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கும் போல உள்ள. ஆமா தானே? யோசிச்சு பாருங்க, உள்ளதானே இருந்தது, உள்ளவே இருந்தது. தூக்கும் போதும் உள்ள இருந்திருக்கு, நடக்கும் போதும் உள்ள அப்படியே இருந்திருக்கு. கொண்டு போய் போடும் போது என்ன பண்ணிருக்கு? ஆனா இந்த அனல் உரைத்த உடனே என்ன பண்ணிடுச்சு? அனலா இருக்கிறவர்களுடைய இருக்கிறவர்கள் ஒரு எல்லைக்குள்ள போனாலே அந்த வெளியே வரும், வெளியே வரும். ஆமேன். இயேசு கிறிஸ்து ஒரு எல்லைக்கு போறார், கெதரேன் அப்படின்ற ஒரு எல்லைக்கு. சீஷர்கள்லாம் என்ன பண்றாங்க? நீங்க முன்னாடி போங்கப்பா அப்படின்னு சீஷர்களை முன்னாடி அனுப்புறார். நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்றார். அவங்க போகிறதுக்குள்ள புயல் அடிக்குது, காற்றடிக்குது, அது அடிக்குது, இது அடிக்குது. இது தேவன் பண்ணாரா? அந்த எல்லையில இருக்கிற ஸ்பிரிட்ஸ் எதிர்க்குது. ஏன்னா இதுவரைக்கும் இந்த கெதரேனை ஒரு மனுஷனுக்குள்ள இருந்து எத்தனை பிசாசுகள்? ஆயிரம் ஆயிரம் பிசாசுகள். என்ன பேர் அந்த மனுஷனுக்கு? லேகியோன் என்ற ஒரு பிசாசு கூட்டம் என்ன பண்ணிருக்கு? அந்த எதை எல்லையை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. இப்ப இந்த எல்லைக்குள்ள சுவிசேஷமும் ரட்சிப்பும் வெளிச்சமும் வருதுன்னு உடனே காற்றடிக்குது, புயல் அடிக்குது. உங்க வீட்டுல உங்க வாழ்க்கையில காற்றடிக்குது புயல் அடிக்குதுன்னா தயவு செஞ்சு ரிவர்ஸ் கியர் போட்டுறாதீங்க, முன்னேறி போங்க. ஒரு பெரிய விடுதலை அங்க இருக்கு, அங்க பெரிய ரட்சிப்பு இருக்கு, அங்க ஒரு கூட்டம் இருக்கு. கூட்டம் இல்லைனாலும் ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த ஒரு மனுஷனை கொண்டு கர்த்தர் ஒரு கூட்டத்தை ஜெயிச்சிருவார். அல்லேலூயா. அதை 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 மேற்கொண்டு இயேசு என்ன சொல்றாரு? அடக்குறாரு. அப்படிதானே பண்றாரு. தேவன் ஒருவேளை அந்த புயலும் காற்றையும் அனுமதிச்சிருந்தா தேவனை நோக்கி ஜெபிச்சிருப்பார். ஆமா தானே? நான் சொல்றது கரெக்ட் தானே? இங்க என்ன பண்ணார்? காற்றையும் கடலையும் அதட்டினார். யார் அதட்டுவார்? கர்த்தர். யார் அதட்டுவார்? பிசாசு. அப்ப அந்த கிரியை செய்தது எது? அந்த காற்று வந்தது யாரால? அந்த புயல் வந்தது யாரால?